அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று இருபத்தி நாலு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய நவமி திதியில் சந்திராஷ்டமம் என்பது அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு நலமோடு வாழ வேண்டிய ஒரு நாள். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட நற்செய்தி வரும். உடல்ல ஏதோ ஒரு உபாதை, மனசுலையும் சரி ஏதோ ஒரு கஷ்டங்கள், இது எல்லாம் நீங்கி தடைகளும் தாமதங்களும் நீங்கி அற்புதமான எதிர்கால பாதையை நோக்கி பயணப்பட வைக்கும் இன்றைக்கு பிரபஞ்சமே சேர்ந்து வந்து உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கு. அந்த உதவியை பெறுவது என்பது உங்கள் கையில் தான் இருக்கு. ரிஷபராசி என்பவர்களுக்கு கனவு சாஸ்திரப்படி சில தேவையில்லாத கனவுகள், எண்ணங்கள் வரலாம். மனதில் அதிகமான சிந்தனைகள் ஓடக்கூடியவர்களுக்கு குழப்பமும் பயமும் மிஞ்சும். இது உறுதி. அளவோடு சிந்திக்கும் பொழுது வாழ்க்கை வளமோடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய நாளில் பயம் எதுக்கு? ரெண்டு தானே. நம்ம நினைக்கிறது நடக்குமா நடக்காதா, நம்ம நினைக்காதது நடந்துருமா, இந்த ரெண்டுத்துக்கு தான் பயம். எது நடந்தாலும் வாழ்க்கையை ஏற்றுக்க வேண்டியது தான் பக்குவம். இன்றைய தாரக மந்திரம் பொறுமை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் ஆசை பேராசையாக மாறலாம். பேராசைக்கும் ஆசைக்கும் ஒரு மயிரிழை தான் வித்தியாசம். இந்த ஆசை என்பது நம்மளை மட்டும் சார்ந்ததாக இருக்கும். பேராசை என்பது அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில தலையிடுற மாதிரி இருக்கும், பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஆசைப்படுவது எந்தவித தவறும் இல்லை. பேராசைப்படுவது அத்துணை அழிவிற்கும் மூல காரணம். ஆக இன்று பொறுமையை காத்து தியானம் செய்யும் பொழுது எல்லா விதமான நன்மைகளும் தெரியும். கடகராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து திடீர்னு ஒரு பெரிய வேலை கிடைச்சதுன்னா மனசுல எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும். நம்ம நினைக்கவே நினைக்காத ஒரு நல்ல திருமண வரன் கிடைக்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சிக்கு அளவு இருக்குல்ல? இல்லை. முதல் முதல்ல குழந்தையை பிறக்கும் போது உச்சி முகர்ந்து முத்தமிடும் போது அந்த நேரத்தை யாரால மறக்க முடியுமா? இப்படி மறக்க முடியாத தருணங்களை அள்ளித்தரக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு வருகிறது. சிம்மராசி என்பவர்களுக்கு ஆண்டவனுடைய அருள் இன்று அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு மனசுல என்னென்ன குறைகள் இருக்கோ, ஏக்கங்கள் இருக்கோ, எது எது வேணுமோ எல்லாத்தையும் நம்பி கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு நீங்க எந்த ஆண்டவன் கிட்ட கேட்கணும்? முதல் யாராக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் என்பது முக்கியம். அதுக்கு பிறகு இஷ்ட தெய்வம் என்பது முக்கியம். இந்த ரெண்டு தெய்வத்துக்கிட்டையும் புலம்பி தள்ளிடுங்க சார். கேட்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்காரு, சொல்றதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா நல்லது தன்னால் நடக்கும்.
கன்னிராசி என்பவர்களுக்கு பணம் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்று உண்டு. இந்த விரயத்தை தடுப்பதற்கு வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். வீண் செலவுகள் என்றால் ஒரு விஷயம் இருக்கும் போதே அது வேற தேவையில்லாத விஷயத்தை வாங்குறது. எல்லாருடைய வீடுலையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையுள்ள விஷயத்தை விட தேவை இல்லாத விஷயங்கள் அதிகமாக இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? பணம் சார். பணம் வருது, யார்கிட்டையும் பணம் இல்லைன்னு சொல்றது தப்பு. எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்கு. தேவையில்லாத நிறைய விஷயங்களை மக்கள் வாங்குறாங்க. அது ரொம்ப முக்கியம். இந்த பழக்கத்தை நிறுத்த வேண்டும். பணம் கஷ்டம் வர்றதுக்கு காரணம், முதல்ல காரணம் என்னென்னா, சின்ன சின்ன சின்னதாக தேவையில்லாத விஷயம் நூறு இரநூறு ஐநூறுன்னு வாங்குறதுனால தான் கடன் குவியுது. ஆக தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கவும். Tulam ராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும், அதாவது அரசாங்கத்துறையில் பணியாற்றக்கூடிய Tulam ராசி என்பவர்களுக்கு அனைத்து விதத்திலும் இன்று நன்மைகள் தரக்கூடிய ஒரு நாள். வீட்டிலையும் சரி அமைதி, ஒரு அன்பு, காதல், பாசம் கிடைக்கும். அலுவலகத்தில் போனால் மேலதிகாரியுடைய ஒத்துழைப்பு, ஆதரவு கிடைக்கும். இதை விட ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும்? எல்லாமே இருக்குது. கடவுளுடைய அருளும் இருக்குது. அப்போ நிறைய மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டியது மட்டும்தான் உங்கள் வேலை. விருச்சிகராசி என்பவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் திட்டமிடுதல் என்பது அவசியம். இன்னைக்கு ஆர்வத்துடன் செயல்பட போகிறீர்கள். ஒரு விஷயம் முடியவே முடியாது அப்படிங்கிற விஷயத்த செவ்வன செய்து முடிக்கப் போகிறீர்கள். அதற்குண்டான பரிசும் பெயரும் புகழும் உங்களை தேடி வந்து சேரும். Tanucu ராசி நேயர்களுக்கு மனசுல தெளிவு பிறக்கக்கூடிய நாள். பல Tanucu ராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை? குழப்பம்தான் பிரச்சனை. என்ன குழப்பம்? எல்லாமே வேணும். நூறுனா நூற்றுக்கு நூறு வேணும். அதில் அஞ்சு குறைஞ்சா கூட முடியாது, என்னால் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு எப்படி வேணுமோ அப்படியே வேணும். இது Tanucu ராசியுடைய இயல்பு. கொஞ்சம் கூட மாறக்கூடாது. மேலே ஏறும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, கீழே இறங்கும் போது புலம்பி தள்ளிடுவாங்க. சார், வாழ்க்கையில் யாருமே முப்பது வருஷம் நல்லா வாழ்ந்தவங்களும் இல்லை, கெட்டு போனவங்களும் இல்லை. நீங்கள் மட்டும் விதி விலக்கா? அதனால் கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு மன உறுதி பிறக்கக்கூடிய நாள். அனுபவங்கள் ஒரு மனுஷனுக்கு என்ன தருது? கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியாத பணத்தை விட மிகப்பெரிய வேல்யூவான அனுபவத்தை கொடுக்குது. அந்த அனுபவம் மூலியமா எப்படி வாழணும், எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் எப்படி அதை கையாளணுங்கிற மிகப்பெரிய ஞானத்தை போதிக்கிறது. இந்த ஞானம் ஒருத்தருக்கு இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில என்ன வேணா பண்ண முடியும் சார். அவனால அந்த தைரியமும் பக்குவமும் வந்தே தீரும். கும்பராசி நேயர்களுக்கு வள்ளுவரே சொல்லிட்டு போயிட்டார், முயற்சி செய்யுங்க, இன்னைக்கு நல்லது நடக்கும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை நல்ல முயற்சிகளும் சிறப்பான முறையில் வெற்றி அடையும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் தேவையில்லை.
மீனராசி அன்பர்களுக்கு பணமழை கொட்டக்கூடிய நாள், திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய நாள். பெரிய அளவில் தேங்கி போன பணம், வரவே வராதுன்னு நினைச்ச பணம், கோர்ட்டு வழக்குகள் மூலியமாக மிகப்பெரிய செட்டில்மெண்ட்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய அற்புதமான நாள். மீனராசி அன்பர்கள் இந்த நாளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கு. இன்று இருபத்தி நாலு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல வித சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.